எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் பதினேழில் வந்து நாம் எல்லாம் கேட்டோம். பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னெல்லாம் நரேந்திரா சொன்னார். தாத்தா வந்து பொண்ணு பார்க்க போகிற நேரம் வந்து இப்படி இருக்கணும், நல்ல நேரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக அவங்க மாமா கிட்ட போய் சொல்லவும் மாமா வரல, அப்பா அம்மா கூட்டிகிட்டு போன்னு சொல்லியிருக்காரு. இனி பாகம் என்னன்னு கேட்போம். சகுந்தலை வீட்டில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சகுந்தலை அப்பா, அம்மா அப்பா நீங்க இன்னும் கிளம்பலையா? இன்னைக்கே தேதி குறிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பெண் பார்க்க போகலையா அப்படின்னு கேட்க, என்ன எல்லாம் அமைதியாவே இருக்கீங்க, என்னாச்சு? அம்மாடி இங்க பாரு, ஏன் நீ இப்படி நிக்கிற? சகுந்தலா உங்க அம்மா ஏன் இப்படி நிக்கிறா, என்னாச்சு? எல்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எதுவும் பேசாம அமைதியா இருக்க, அதுக்கு மீண்டும் சகுந்தலை அவங்க அப்பா, இங்க பாருமா, இங்க பாரு, ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க பாட்டி, ஏ சும்மா ஏன்டா அலப்பறை பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு நிஜமா உனக்கு தெரியலையா? நான் நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணனேன் நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்ல, ஆ இல்ல நிஜமாவே உனக்கு பொண்ணு பார்க்க போற அந்த வீட்டுக்கு போகணும்னு எண்ணம் இருக்கா இல்லையா? என்னம்மா நேத்து தானே பேசி அவங்கள அனுப்பிச்சேன், அவங்க கிட்ட பேசி அனுப்புறது இருக்கட்டும், முதல்ல உங்க அப்பாக்கும் எனக்கும் பதில் சொல்லு. அவ யாரு? இதுல என்னம்மா, உங்க மருமக என் மனைவி சகுந்தலை அம்மா. ஐயையோ எங்களுக்கு தெரியாததை நீ சொல்லிட்ட பாரு அப்படின்னு அவங்க அம்மா பேசுனாங்க. அதுக்கு சகுந்தலை அப்பா, என்னம்மா என்னதான் உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஏ நான் என்ன சொல்றது, அவளோட சொந்த அண்ணன் வீட்டுல வந்து பொண்ணு பார்க்க போறாங்க மகனுக்கு மருமகனுக்கு, நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அந்த வீட்டுக்கு நீ தான் வந்து மூத்த மருமகன் கூட நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம எங்களை ரெண்டு பேர்த்தையும் அனுப்புறேன்னு சொல்ற, ரொம்ப பெருந்தன்மையா பேசுறியோ, எங்களை பெருந்தன்மையா அவங்க கிட்ட அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றியோ அப்படின்னு அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க. அதுக்கு சகுந்தலையப்பா, இப்ப என்னதாம்மா என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்னும் பண்ண சொல்லல, அவளை ரெடியாக சொல்லிட்டு நீயே கிளம்பி வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா வேலையெல்லாம் கிடக்குதுமா, அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு என்னைக்குதான் வேலை இல்லை, எப்ப பாரு வேலை வேலைன்னு, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு வா, பெண் பார்க்க போறாங்க, தேதி குறிக்கிறாங்க, நீ அங்க முக்கியமா இருக்கணும், அந்த குடும்பத்துல நீ ஒருத்தங்கிறத மறந்துடாத சரியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதுக்கு சகுந்தலையப்பா, அப்பா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களேப்பா, அம்மா என்னென்னமோ சொல்றாங்க. அதுக்கு சகுந்தலை அவங்க தாத்தா, அவங்க என்ன சொல்றது, நீ கிளம்புவியா கிளம்ப மாட்டியாங்கிறது மட்டும்தான் என்னுடைய கேள்வி சொன்னாரு. அதுக்கு சகுந்தலை, அப்பா இங்க பாருங்க, நீங்க பண்றது எனக்கே கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லப்பா. இந்த பாட்டி வீட்டுல முத முத நடக்கிற விசேஷம், அது ரெட்டிப்பான விசேஷம் நடக்க போகுது, நீங்க தான் முக்கியமா நிக்கணும், நீங்களே இல்லைன்னா எப்படிப்பா? வாங்கப்பா, எல்லாம் குடும்பத்தோட போறதான் மரியாதைப்பா, இல்லைன்னா நல்லா இருக்காது, சபையில மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்லப்பா, உங்க மரியாதை போயிடக்கூடாதுப்பா, வாங்கப்பா விசேஷத்துக்கு போயிட்டு நாம எங்கேயும் போகாம நேரா நம்ம வீட்டுக்கே வருவோம், நீங்க அங்க வீட்டுக்கு வராட்டியும் பரவாயில்லப்பா அப்படின்னு சகுந்தலா ரொம்பவும் கெஞ்சி கேக்குறா. அதுக்கு அவங்க அப்பா, ஆஹ் இல்ல சகுந்தலா, நீ சொல்றதும் சரிதான், மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏ இல்ல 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 எனக்கு இல்ல, அந்த குடும்பத்துக்கு மரியாதைன்னு இருக்கு, நாமெல்லாம் போனாதான் அது இதா இருக்குன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு மறுபடியும் சமாளிக்கிறாரு. எல்லாரும் ஒருவரை ஒருவர் பார்த்துட்டு ரெடியாகி கிளம்புறாங்க. விசேஷ வீடு பெண் பார்க்கும் வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. சகுந்தலையும் அவள் நண்பன் பாக்கிய லட்சுமிங்கிற தோழி அவளுடைய தங்கைகிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறா. எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. செல்லாத்தா வந்தாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, எல்லாரும் வந்து கை நனைச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல, தேதி குறிச்சிட்டா யாரும் இங்க சாப்பிட மாட்டீங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சொந்த பந்தம் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து கை நனைச்சு தான் ஆகணும், ஏன்னா சாப்பாடு எல்லாம் விருந்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாரும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, செல்லாத்தா, நீங்க யோசிக்கவெல்லாம் வேண்டாம், வாங்க பசங்க எல்லாம் வந்துருவாங்க, நீங்க அதுக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா நம்ம தேதி குறிக்கிறதுக்கு சரியா இருக்கும், வாங்க வாங்க நேரமா சாப்பிட்டுருவீங்க அப்படின்னு கூப்பிட எல்லாரும் போய் விருந்து சாப்பிட்டு மீண்டும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாரும் தேதி குறிக்கிறாங்க. முகூர்த்தம் பார்க்கும்போது ஒரே வாரம்தான் இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அச்சோ, ஒரே வாரத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலையாப்பா, ஒரு வாரமா? ஒரு வாரத்துல வச்சா எல்லாரும் ஒரு வாரம் இங்கேயே இருக்க வேண்டியதானா, வேற வேலை வெட்டி எங்கேயும் போக வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா அப்பா முறைச்சு பார்த்தாங்க சகுந்தலை அப்பாவை. ஐயோ இல்ல இல்ல, நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க. அப்புறம் எல்லாரும் பேசி முடிச்சாங்க. அந்த முகூர்த்தம் விட்டா அதுக்கப்புறம் எதுவும் சரி வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரிப்பா, நம்ம வர்ற ஒரே வாரத்துல இருக்கிற முகூர்த்தத்திலேயே ரெண்டு கல்யாணத்தையும் முடிச்சிருவோம், நமக்கும் கொஞ்சம் டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல. என்ன கல்யாணங்கிறது வேலை முடிஞ்ச மாதிரியா அப்படின்னு நரேந்திரன் கேட்க, ஐயோ மருமகனே, நான் அப்படி சொல்ல வரலப்பா. சரி சரி புரியுது புரியுது நீங்க சொல்றது, ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய பேர் இருக்காங்கல்ல பசங்க அப்படின்னு கிண்டல் அடிச்சு எல்லாரும் சிரிக்க, அப்புறம் ஒரே வார கல்யாணம்னு சொல்லி எல்லாம் தேதி குறிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ராஜம்மா, சகுந்தலை, நரேந்திரன், பாக்கியலட்சுமி, பாக்கியலட்சுமி தங்கச்சி இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நரேந்திரன் சகுந்தலை கிட்ட, சகுந்தலை நில்லு நில்லுன்னு சொல்றல, நில்லு சகுந்தலை. என்ன நரேந்திரா, என்ன இங்க வந்து என்ன தொந்தரவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்றா. எப்ப பாரு தொந்தரவு தொந்தரவுன்னா உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு உரிமை இல்லையா? நான் உன் மாமன் தானே, ஏன் சும்மா ஓவரா பண்ற? உங்க அப்பா தான் பண்றாருன்னா நீ அதுக்கு மேல பண்ற. இப்ப என்ன என்ன விஷயம் சொல்லு, கொஞ்சம் நல்லா தான் கேளு, ஏன் மூஞ்சி சுளுக்குற? சரி நரேந்திரா, என்ன விஷயம் சொல்லு. எங்க அண்ணனுக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரே வாரத்துல கல்யாணம் முடிய போகுது, அடுத்தது என் கல்யாணம் தான். அதான் உன்னுடைய விருப்பம் என்னன்னு சொன்னேன்னா நான் அடுத்தது பேச ஆரம்பிப்பேன் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை, உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு இதையே தான் பேசிக்கிட்டு இருப்பையா, நீ போ பேசாம அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல இந்த வாட்டி நான் போக மாட்டேன் உன் பேச்ச கேட்டு, நீ எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். நான் என்ன பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன் நரேந்திரா அப்படின்னு சகுந்தலை கேட்க, அதுக்கு நரேந்திரன், ம் சின்ன வயசுல இருந்து உங்ககிட்ட நான் என்ன கேட்குறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தானே கேட்குறேன், சொல்ல மாட்டேயா பண்ணிக்கிறேன்னு? சொல்ல மாட்டேன். நான் ஏன் சொல்லணும்? நான் தான் ஆரம்பத்துல இருந்தே நீ கேட்கும் போது இருந்தே நான் சொல்றேன்ல.
என் அப்பா யாரை பார்த்து கட்டிக்கோன்னு சொல்றாங்களோ அவங்கள தான் கட்டிப்பேன்னு. உன்னையே பார்த்து கட்டிக்கோன்னு சொன்னா கூட கட்டிப்பேன். ஆனா நானா வந்து கட்டிக்கிறேன்னு உன்னை தனிச்சு நான் சொல்ல மாட்டேன். அப்பா சரின்னு சொன்னாதான் கட்டிக்குவேன்னு திரும்ப திரும்ப உனக்கு சொல்றேனே, ஏன் இப்படி அப்படின்னு கேக்குறா. அதுக்கு நரேந்திரன், சரி சரி நான் வீட்டில் வந்து உன்னை பொண்ணு கேட்கலான் இருக்கேன், கல்யாணம் முடிஞ்சதும் நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, மறுபடியும் அங்கேயே வந்து நிற்காத, இல்லைல்ல நான் இங்கே தான் நிற்கிறேன் உன் முன்னாடி சொல்லு அப்படிங்க. அதுக்கு சகுந்தலை, சரி சரி உன் கிண்டலெல்லாம் போதும், எனக்கு அப்பா சொன்னாதான் நான் கேட்பேன், உன்கிட்ட நான் வார்த்தையெல்லாம் கொடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போ, இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஆமா அது யாரு அப்படின்னு சகுந்தலை கேட்க, அதுதான் ராஜம்மா. ஓ, அந்த ஹோட்டல் கடைக்காரம்மா பொண்ணா, நல்லா நடிக்குமாமே, உன் கூடயே சுத்திக்கிட்டு இருக்குதாமே அப்படின்னு அவ கிண்டலா கேட்க, ஏன் எங்கேயோ புகையிற மாதிரி இருக்குதே அப்படின்னு நரேந்திரன் கேட்க, சேச்சே எனக்கு என்ன அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சகுந்தலை சமாளிக்க, பாக்கியலட்சுமி தான் உன் மேல உசுரா இருக்கால்ல, பேசாம பாக்கியத்தையே நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, இங்க பாரு உனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லு, இல்லைன்னா கட்டிக்கிறேன் கட்டிக்கலன்னு சொல்லு, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு நரேந்திரன் பேச, அடே அப்பா நரேந்திரா உனக்கு கோவமெல்லாம் வருமா, நீ கோவப்படுறத நான் இன்னைக்கு தான் பார்க்கறேன், சரி சரி நான் கிளம்புறேன், என் அப்பா இல்லைன்னா அங்கிருந்தே கத்துவாரு, இந்த காடே கேட்கும் தோட்டமே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் பத்தொம்போதில் நாம் கேட்போம். நன்றி.